அனைவருக்கும் வணக்கம். மார்கழி இருபத்தி ஆறாம் நாள் இன்று. மார்கழி மாத தொடக்கத்தில் திருப்பாவை பாடல்களில் பாவை நோன்பு குறித்து குறிப்பிட்ட ஆண்டாள் அடுத்தடுத்த பாடல்களில் கண்ணனின் பெருமைகளையும் திருமால் எடுத்த பலவிதமான அவதாரங்களையும் அவனின் கருணையையும் புகழ்ந்து போற்றினார். கண்ணனை அவதார மகிமையும் கிருஷ்ணர் அவதாரத்தில் அவர் புரிந்த வீர சாகசங்களையும் பட்டியலிட்ட ஆண்டாள் திருப்பாவையின் நிறைவாக வரும் பாடல்களில் பாவை நோன்பினை எவ்வாறு நிறைவு செய்ய வேண்டும் என்பதையும் அதற்காக ஆண்டாள் கண்ணனிடம் கேட்கிறாள். இருபத்தி ஆறாம் பாசுர பாடலில் மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்கு முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடு உடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருளாவது, பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே, நீலக்கல் நிறத்தவனே, பெரிய கடலில் ஆலிலையில் மிதப்பவனே, பெரியவர்களால் வழிவழியாக மேற்கொள்ளப்படும் மார்கழி நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் ஒலியையும் பால் சாதம் போன்ற வெண்ணிறத்தை உடைய உன் சங்காகிய பாஞ்ச சன்னியத்தை போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள வேண்டும் என்று ஆண்டாள் கண்ணனை வேண்டுகிறாள். சமை என்பதற்கு பக்குவம் என்று பொருள். உணவை பக்குவப்படுத்துவதை சமைத்தல் என்கிறோம். மனதை பக்குவப்படுத்துவதை ஆன்றோர் சமயம் என்றனர். மனித மனங்களை பக்குவப்படுத்துவதற்காக சமயங்கள் தோன்றின. நம் ஆன்றோர்கள் இந்த உலகில் உள்ளவற்றில் நிலைபெற்று தன்மை உடையது எது, நிலைபேறு இல்லாதது எது என்பதை அறிவுறுத்தி வந்தனர். அவ்வாறாக மாணிக்கவாசகர் தம் திருப்பள்ளி எழுச்சி ஆறாம் பாடலில் அவர் குறிப்பிடுவன. பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார். அவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். அணங்கின் மணவாளா செப்புறு கமலங்கண் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்றார்.
இப்பாடலின் பொருளாவது, ஒருமைப்பட்ட மனத்துடன் வீடுபேற்று நிலையில் உணர்கின்ற உம்முடைய அடியவர்கள் பந்தமாகிய கட்டுக்களை அறுத்தனர். அவர்கள் பலரும் மையணிந்த கண்களை உடைய பெண்களைப் போல தம்மை கருதி உம்மை தொழுகின்றனர் காதலனாக. உமையாகிய பெண்ணின் மணவாளனே, சிவந்த தாமரை கண் விழிக்கின்ற இதழ்களை விரிக்கின்ற குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, இந்த பிறவியை நீக்கி எம்மை ஆண்டு அருள் புரிகின்ற எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்க என்று மாணிக்கவாசகர் எடுத்துரைக்கிறார். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.